கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டால் கடவுள் தன்னை காப்பாற்றி விடுவார் என்பது ஒரு வேதகாலத்து நம்பிக்கை. கடவுள் பற்றிய கருத்தியல்களில் எத்தனையோ மாறுதல்கள் வந்த பிறகும் கூட, கருத்தியல்கள் தங்கள் மையப்புள்ளியை கடவுளிடமிருந்து மனிதனுக்கு மாற்றிக்கொண்ட பிறகும் கூட, கடவுளுக்கு கையூட்டு கொடுக்கிற இந்த நம்பிக்கை இன்னும் தொடர்ந்தே வருகிறது. ஒரு கப்பல் பயணத்தின் போது திடீரென்று புயல் வீச ஆரம்பித்து விட்டது. புயல் ஓயாவிட்டால் கப்பல் கவிழ்வது உறுதி என்று கப்பலின் தலைமை மீகாமன் அறிவித்து விட்டான். கப்பலின் உடைந்த மரத்துண்டுகளை பிடித்து கொண்டு தப்பிக்கவும் வழியில்லை, ஏனென்றால் அது சுறாமீன்கள் மொய்க்கும் பகுதி என்று மீகாமன் சொன்னபோது பயணிகள் நடுநடுங்கி போனார்கள். எல்லோரும் இறைவனை இறைஞ்ச ஆரம்பித்தார்கள். தங்களிடம் இருக்கிற விலைமதிப்பற்ற பொருளை காணிக்கையாக தந்துவிடுவதாகவும் தங்கள் உயிரை காப்பாற்றுமாறும் இறைவனை வேண்டிக் கொண்டார்கள். அவர்களில் ஒரு துறவி இருந்தான். அவனுக்கு எந்த பதட்டமும் இல்லை. அவன் தன்னை காப்பாற்றுமாறு இறைவனை மன்றாடவும் இல்லை. நீ ஏன் இறைவனை வேண்டிக் கொள்ளவில்லை என்று மற்றவர்கள் கேட்டபோது அவன் சொன்னான், இந்த உலகத்திற்கு நாம் வந்தது நம்முடைய விருப்பத்தின் பேரில் அன்று, இறைவனுடைய விருப்பத்தின் பேரில். வரவேண்டும் என்று கோருவதற்கு எப்படி நாம் அதிகாரம் பெற்றிருக்கவில்லையோ அவ்வாறே இந்த உலகில் எவ்வளவு காலம் தங்கியிருக்க வேண்டும் என்று கேட்பதற்கும் நாம் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை. அதுவும் இறைவனின் விருப்பத்தின் பேரிலேயே நடைபெறும். அதை இடைமறிக்க நீங்கள் யார் அல்லது நான் யார்? வாழ்க்கையை உங்கள் மேல் திணித்த போது மறுப்பில்லாமல் ஏற்றுக்கொண்ட நீங்கள் மரணத்தை திணிக்கும் போது மட்டும் ஏன் மன்றாடுகிறீர்கள்? மேலும் மரணம் என்பது துன்பம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? நீங்கள் முன்பின் செத்து பார்த்ததுண்டா? அந்த பயணிகளில் ஒரு பெருவணிகன் இருந்தான். பெரும் பணக்காரன். அவனுக்கு பல மாளிகைகள் இருந்தன. அவற்றில் ஒன்றை அவன் மிகவும் நேசித்தான். அது மிக அழகான மாளிகை. அரசனிடம் கூட அப்படி ஒரு மாளிகை இல்லை. அரசனே விலைக்கு கேட்டபோது தரமறுத்த மாளிகை. அந்த மாளிகையை தன் உயிருக்கு ஈடாக நேர்ந்து கொண்டான் அந்த பெருவணிகன். அதிசயமாக புயல் திசை மாறி போய்விட்டது. கப்பல் எந்த இடையூறும் இல்லாமல் கரை சேர்ந்தது. பயணிகள் எல்லோரும் தாங்கள் நேர்ந்து கொண்ட காணிக்கைகளை இறைவனுக்கு வழங்கி தங்கள் நேர்த்தி கடனை கழித்து கொண்டார்கள். மாளிகையை விற்று அந்த பணத்தை இறைவனுக்கு தருவதாக நேர்ந்து கொண்ட அந்த பெருவணிகன் அந்த மாளிகையை ஏலத்திற்கு கொண்டு வந்தான். அது ஓர் அதிசயமான ஏலம். தனது மாளிகையின் தோட்டத்திலேயே ஏலத்தை நடத்திய பெருவணிகன் தனக்கு பக்கத்தில் ஒரு பூனைக்குட்டியை வைத்திருந்தான். நல்ல அழகான பூனைக்குட்டி. ஏலம் தொடங்கியது. வணிகன் சொன்னான், இந்த பூனைக்குட்டியின் விலை 10 கோடி ரூபாய். யார் இந்த பூனைக்குட்டியை அதிக விலை கொடுத்து ஏலத்தில் வாங்குகிறீர்களோ அவர்களுக்கு இந்த அழகிய மாளிகை 1 ரூபாய்க்கு வழங்கப்படும். எல்லோரும் வியந்தார்கள். ஆனால் அதில் உள்ள சூட்சுமம் அந்த பெருவணிகனுக்கு மட்டும்தானே தெரியும். கடைசியாக ஒருவன் 15 கோடி ரூபாய் ஏலத்திற்கு அந்த பூனைக்குட்டியை எடுத்து அந்த மாளிகையை 1 ரூபாய் விலைக்கு பெற்றுக்கொண்டான்.
வணிகன் பூனைக்குட்டியை விற்ற வகையில் வந்த 15 கோடி ரூபாயை தன் கணக்கில் வரவு வைத்துக்கொண்டு மாளிகையை விற்ற வகையில் வந்த 1 ரூபாயை கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்தினான். துறவி தன்னை காப்பாற்று என்று கடவுளிடம் வேண்டிக் கொள்ளவும் இல்லை, காப்பாற்றுவதற்கு இது கைமாறு என்று கடவுளிடம் பேரம் பேசவும் இல்லை. அவனுக்கு கடவுளை தெரிந்திருந்ததோ இல்லையோ, தன்னை தெரிந்திருந்தது, வாழ்க்கையை தெரிந்திருந்தது. வாழ்ந்தால் தனது வாழ்முறையிலான வாழ்க்கையை கீறல் விழுந்த இசைத்தட்டு மாதிரியாக திரும்ப திரும்ப வாழப்போகிறோம். செத்தால் அந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வந்து விடுகிறது, அவ்வளவுதான். இதில் மகிழ்வதற்கோ துன்பப்படுவதற்கோ ஒன்றுமில்லை என்று அவன் கருதியிருக்கக்கூடும். மரணத்தின் விளிம்புக்கு போனவர்களுக்கு மறுபடியும் வாழும் வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் மிகவும் மகிழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் மகிழும் அளவிற்கு புதிதாக அவர்களுக்கு என்ன கிடைத்துவிட்டது? ஏற்கனவே வாழ்ந்து கழித்த அதே தேய்ந்து போன வாழ்க்கைதானே. வாழ்க்கை என்பதே செய்தவற்றை திரும்ப திரும்ப செய்வதுதானே. சாப்பிடுவார்கள், சாப்பிடுவதற்காக ஈட்டுவார்கள், உடம்புக்கு சுகந்தேடுவார்கள், ஓய்ந்த நேரத்தில் வாழ்வின் பொருளை பற்றி பேசுவார்கள், பிறகு மறுபடியும் சாப்பிடுவார்கள். இவற்றைத் தவிர புதிதாய் வேறென்ன? பட்டினத்தார் பாடுகிறார், உண்டதே உண்டும் உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் கண்டதே கண்டும் கேட்டதே கேட்டும் கழிந்தன கடவுள் நாளெல்லாம். உண்மையை தெரிந்து கொள்ள துறவியாக வேண்டும் என்பதில்லை. உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் துறவிகளாக இருக்கிறார்கள், அவ்வளவுதான்.